தோலு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆமா.
லாபம் ஒண்ணு.
இதெல்லாம் எவ்வளோன்னு வாங்குற?
லாபம். ஏய், லாபம். என்னடா 20 வருஷமா கூட கூத்தாடுற பெரிய மனுஷன் 30 அடி மேல இப்பதான் ஒரு லாபம்.
மூன்றாம்
அவன் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் காதுக்காக கொடுத்தான்.
பார்த்தா தாலி அவன். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், மக்களுக்கு பிள்ளை கொடுத்தா, உங்க அம்மாளுக்கு பிள்ளை.
எது வழியா? ஆ வழியா? ஆமா ஆமா.
டேய் டேய்,
போட்டு போயிட்டு போடு உங்க அம்மா. என்னடா உன்ன மாதிரி திட்டு பண்ண நான்?
என்னடா உனக்கு? ஏடா சேகரா, உனக்கு என்ன முட்டு போ?
இல்ல இல்ல, உங்களை மாதிரி ஊர் ஊரா கூத்தாடி வாங்கி தர பையனா நான்?
அப்ப நீ யாரு? போறவையா?
சரியா?
நீ என்னதா?
என்ன நீ என்னது?
இப்ப நீ என்ன பண்ணீங்க?
அவன் கேட்கறான உன் காது இல்லை உனக்கு?
கேள்வியா தூக்கிடுவான்.
ஏம்மா நீ சும்மா இருங்க, அவங்ககிட்ட போவாதீங்க.
ஏமா நியாயத்தை கேக்குறாங்க யாரா?
நான் என்ன கேட்குறது? அடிக்கிற மாலிக்குது நானும் கேட்குறேன், நீ ஏன் கேட்குறீங்க?
ஆ கேளு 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 கேளு.
அட அவன் வாயில
என்னது வாயில? என்ன வாய்?
ஈ போகுதுன்ற வாயிலையா பின்னாடி ஊர்ல போயிருக்குமே.
எங்க போகுது ஈ? என்னடா நைட்டு 1 மணிக்கால ஈ வாய் உள்ள போகுது?
பின்ன ஈ போகுது பின்ன ஏன்னா
ஏடா சேகரா,
ஆ
இப்போ நீ ஓ
அடிக்கிற மாதிரியே வராரு, எப்பதான் அடிப்பாரு?
கீப்பாரு.
ஆ
இந்தாங்க.
சரி அடிக்க மாட்டேன் இதோட.
என்ன அடிக்க மாட்டேன்? நீ என்ன அடிக்கிற, என்ன அடிக்கிற பின்னால் தெரியுமா?
ஆமா. ஏ
ஏன் உன்னை அடிக்கிற பாடு என்ன என்ன என் மேலே கையை வச்சு பார்க்க சொல்றேன்றான் லட்சுமணா.
அது யாரு? லட்சியா?
வாடா வா, நீ தாளாச்சிருந்தா. லட்சுமணா லட்சுமணா பாப்பா வாமா, எங்கேயும் போகாதுவா. அவன் தான் சொல்ற கேளு. நீ பெரிய கூத்தாடியா கூட இருக்கலாம், நீ மொத்த விஷயம் கூட தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
அடிச்சா எப்பவுமே தொடக்க கூடாது.
ஏண்டா வலிக்கல?
ஏண்டா
ஏண்டா
உனக்கு தானே சப்போர்ட் பேசுறேன்.
ஆ
என்ன எனக்கு தெரியாது பேசுற பத்தியா?
சரி சரி, தப்பு தான்.
அடிச்சா தொடக்க கூடாது.
ஏன்?
அவர் எப்ப வந்த ஆளு?
ஆமா பெரிய ஆளு.
ஒரு மகாராஜா அடிச்சா தொடக்கலாமா?
ஏன்டா?
தொடச்சா அடிக்கிற பாடுக்கு மரியாதை இல்லாத போடும்.
எந்த பாடுக்கா? அப்ப நான் அடிக்கிறோம் பாடா.
அவன் சொல்றான், அவன் சொல்றான், அவன்
எவன் சொல்றான்? எவன் சொல்றான்? இவனா சொல்றான்?
ஐயோ ஐயோ
இவனா சொல்றான்? இவனா சொல்றான்?
அவரு தாளக்காரன்.
பரவாயில்ல. அடுத்தது
அடுத்து பாருங்க.
அடுத்த போலிக்காரா?
ஏன்டா?
பசி இல்லையாப்பா?
ஓ இருக்குது இருக்குது, ஒரே பாட்டா இருக்குது.
ஒரே
தீனி போட்டு கட்டி வச்சுக்கிற பசு மாட்டை வாங்க.
என்னத்தியா?
பசு கட்டி வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி ரெண்டு, அந்த மாதிரி ரெண்டு, ரெண்டு,
அதான்
என்னது?
அந்த பாடு உன்ன அடிச்சானா நீ பாடுன்னு கேட்டு போடா. எனக்கு என்னடா வந்து நான் என் வேலையும் நான் பாத்துங்கிறேன்.
பில்லு மேய்கிற மாதிரி
எங்க பாக்குறாரு?
எவ்வளவு துட்டு வந்து
மந்திரி இரு, மந்திரி அந்த மாதிரி ரெண்டு, அந்த மாதிரி ரெண்டு, மேல ஒரு ஏழு, கீழே ஒரு ஏழு, போடு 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 போடு. வர்றா.
என்ன? ஏய் பையனிய உக்கால போய் வச்சிருவேன்.
போடா. சொல்றேன்.
ஏய், மேல ஒரு ஏழு, கீழே ஒரு ஏழு போடு.
ஒன்றும் அவசரம் இல்லை. எப்பா தம்பி 4 ஒரு 7 அப்ப சொல்லு.
சரி தம்பி, போத்தா எங்க போத்தா? ஏய், மேல ஒரு ஏழு.
இந்த பண்ணி கூட அது மாதிரி தானே போடணும்.
என்னது பனின்றியா? பனி என்ன சாப்பிடும்?
பண்ணி பலகாரம் சாப்பிடும்.
என்ன பழக்காரனா?
ஒரே பலகாரம்.
அது என்னது ஒரு எழுத்து?
அது என்ன பலகாரம்?
ஆ பி ஒரே
என்ன பலகாரம்?
என்ன பண்ணி பீஸா பர்கரா சாப்பிட்டோம்?
அதுதான் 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 ஒரு பாய்மா சொல்லிக்கிறாங்க.
என்னண்ணா
யார் வேணா பண்ணி மாட்ட கதையா பாட்டு என்னடா என்ன சொல்லு சொல்லு.
மந்திரி? மேல ஒரு ஏழு, கீழே ஒரு
7 எத்தனை 7?
மேல ஒரு ஏழு, கீழே ஒரு
ஏய், இரு ஏழு.
ரெண்டா?
ஆமா,
2 7.
போட்டுங்க 77.
87.
லட்சுமணா வாங்க வாயா.
என்ன
இதுக்குள்ள ஐயோன்றாங்க. ஏன் அவனை வெட்டி போட்டான் என்ன?
எங்க கேள்வி அது?
என்னடா 2 7 யாரு
2 7 எத்தனையா?
உள்ள பிடிச்சி கவுத்து போடு.
கேட்டது?
நான் வச்சுக்கியா மகாராஜா.
உனக்கெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஐயோ, என்னது?
நான் சொல்றது தப்புன்னு சொல்றியா?
ஏய் ஆ ஆ ஆ என்னன்னு கேட்கணும்?
நீ அவனை கேளு. ரெண்டு ஏழு என்னடான்னு கேளு.
ஆ அதான் கை குட்டியில மீ
குட்டி போக இல்லடா, குட்டியில் ஆறா, குட்டியில் மீனா.
மந்திரி.
ஓ 27.
இரு ஏழு என்ன? ஆ 27 இல்லடா, 37.
போடு உங்க அக்கால போய் போடு.
ஏய் ஒரு 2 ஒரு 7 எவ்வளோடா?
என்ன 27.
அத்தை தாண்டா சொன்ன பாடு.
லூசு 72.
திருப்பி சொல்றேன்.
ஏய் மேல ஒரு ஏழு
27 நீ சொன்ன, இன்னும் அத்தை தூக்கி முன்ன போட்ட 72.
ஆ ஆ ஓ பரவாயில்ல, வேலைக்காரன் நீ.
எல்லாம் கணக்கில் பொட்டை எடுத்த புள்ளிங்க.
ஏய் என்ன கேட்டீங்க இப்போ கேளு என்கிட்ட.
ஏய் இரு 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 ஏழு.
ஆ நான் இருக்கணுமா இப்போ? பரவாயில்ல, நல்ல வேலைக்காரன் தான்.
2 7 ஏழுங்க.
உங்களெல்லாம் வேஷம் கொடுத்துட்டு என் தாலி அறக்கணும்.
உன்னை 37 எவன் இருக்க சொன்னான்?
2 7.
உன்னை எவன்டா இருக்க சொன்னான்?
இருடா, சத்தியமா எனக்கு பிடிக்கல நீ அடிக்கிறது.
என்ன?
நீ அடிக்கிற அடி அவன் தொடக்க தேவையில்ல, வலிக்கல போல அவன் கம்முன்னு செக்கு மாதிரி தான் நிற்கிறான். எப்பா அவருக்கு தாள் அடிச்சு வேற, ஊ வரும் வேற, ஏன் வரும் வேற, நீ யாரா நான் யாரா? அடா உங்க அம்மாடி பிளாடியா.
ஏய் இரு ஏழு அப்படியே இரு ஏழு அப்படியே கூட்டு பெருக்கு.
ஆ இந்தடா உன் வேலையை நீ செய்.
என்ன பண்ண சாமி?
கூட்டி பெருக்கு இப்பதான் தமிழ்ல சொன்னான்.
ஐயோ, நான் அந்த மாதிரி வச்சிருந்தேன்.
ஏய் அப்படியே இரு ஏழு அப்படியே கூட்டி அப்படியே பெருக்கு. ஏய் இரு ஏழு கூட்டுகின்ற போது என்ன வந்தது?
குப்பை வந்தது.
ஏய் சின்ன வயசுல 1 2 படிச்சுக்கிறியா இல்லையா? ஏய் வீட்டுல படிச்சுக்கிறியா இல்லையா?
மரியாதை கேட்டுப்பட மீதி எதுவும் சொல்லு. நான் இன்னும் தெருவில் அப்படி கூத்தாடி கிடன்னு பாக்குறேன்.
என்னடா
ஏய், என் குடும்பத்துக்கு பழிவத்தா முடின்னு பேரு.
பள்ளிக்கூடத்தா முடு.
எப்படி?
அடா, அது அந்த மாதிரி தேவட்டா முடு, முடு.
ஆ
பள்ளிக்கூடத்தாமுடா.
ஆமா,
ஓ ஊர்ல ஒரு ஒரு குடும்பம்னா அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஒரு வகாராக்கு இது இந்த வீட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்தாமுடா அப்படின்னா நிறைய படிச்சிருக்கும். படிச்சவங்க வீட்டுக்கு தான் பள்ளிக்கூடத்தாமுடுன்னு வைப்பாங்க.
என்ன எங்க தாத்தாவா?
அப்போ உங்க தாத்தா எவ்வளோ படிச்சாரு? ஆ
அவரு அவர் கை நாட்டு அவருக்கு ஆயே தெரியாது.
இப்போ உங்க தாத்தா கை நாட்டு.
ஆமா, அவர் சுத்தம் அதை விட மோசம்.
உங்க அப்பா எவ்வளோ படிச்சாரு? நீ எவ்வளோ படிச்சுக்கிற?
நான் அந்த மழை கூட பள்ளி போய் நான் ஒதுங்கினதில்ல.
உங்க பசங்க
அது ஏன் போகுது? அதுக்கு தான் இப்போ சோறு போட்டு எனக்கு இந்த பாட்டில் 10 ரூபா அது ரெண்டு பசங்க போய் ஒரு நாளைக்கு 30 பாட்டில் போய் 300 ரூபாய் தந்தாங்க.
யா அப்ப அவங்க யாரும் படிக்கல, பாட்டில் பொறுக்க விட்டு வச்சுக்கிற.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி பள்ளிக்கூடத்தாமுடுன்னு பேரு?
நீ பஸ் ஸ்டாண்டில் வயத்தூரில் வந்து இறங்க சேகர் வீடு கேட்டால் திக்கா முக்கான்னு மொழி பண்ணுங்க.
ஆ சரி,
ஆனால் பள்ளிக்கூடம் முடினா நேராக அந்த வீடு.
எப்படிடா பள்ளிக்கூடத்தாமுடு?
ஆ, யாரும் படிக்கல உங்களுக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ஆ ஆனா உங்களுக்கு எப்படி பள்ளிக்கூடத்தாமுடு? ஆ ஆ ஆ
லூசு, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் எங்கள் வீடு பள்ளிக்கூடம் மூடு
பள்ளிக்கூடத்து சேவரம் உங்க வீட்டு சேவரம் ஒன்று.
ஒன்று, அதனால பள்ளிக்கூடம் மூடு.
ஏய், அப்ப நீங்க படிச்சதுனால பள்ளிக்கூடத்தா மூடுன்னு சொல்ல.
ரெண்டு மனுஷன் ஒண்ணு. அதனால பள்ளிக்கூடம் முடினா நேரம் எங்க கொடுத்தான்.
கயிறு கீறு எதுனா வச்சுக்கிறியா?
ஏன் சங்கிலி இருக்குது நாங்கள?
இல்ல காரியா மூஞ்சி மேல துப்பேன்.
ஏன்?
இல்ல இந்த கதையெல்லாம் கேட்க
எச்ச வேஸ்டா போச்சு. என் எச்சுக்கு மரியாதை போட எச்ச.